Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம குங்குமத்தையும் லெமனையும் வச்சு எப்படி மெஹந்தி போடலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. நம்ம ஃபுல் லெமனையும் போட போகிறதில்ல, நமக்கு தேவையானது ஆஃப் லெமன் மட்டும்தான். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்களாம். அந்த பவுலில் இப்போ நமக்கு தேவையான அளவு குங்குமம், லெமன் ஜூஸ் நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும். இப்போ ரெண்டுமே போட்டு நல்லா அந்த நம்ம பட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வள வளன்னு வலுவலுன்னு மிக் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை டார்க்கான குங்குமம் எடுத்துக்கோங்க. ரொம்ப லைட்டாக எடுத்திங்கன்னா லேசாக சிவக்கும், டார்க்காக எடுத்தால் தான் நல்லா ப்ரைட்டாக இருக்கும். இப்போது தண்ணி அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் வந்து அழிஞ்சிரும், ஒரே நாளில் தான் அழிஞ்சிரும். ஒரு நாள் தான் இதை யூஸ் பண்ண முடியும், மறுநாள்லாம் நல்லா இருக்காது. ஏதாச்சும் மெஹந்தி போடுறப்பையோ மருதாணி போடுறப்பையோ முடியலை அவசரம் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபங்க்ஷன் ஏதாச்சும் போகணுன்னா இந்த மாதிரி அவசரத்துக்கு போட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணலை, சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணலை அப்படின்னா இது போட்டுக்கலாம். நார்மலாக போடுறது தான்.
நார்மலாக மருதாணி போடுவோம்ல, அந்த மாதிரி தான் நான் போட்டுட்ருக்கேன் இப்போது.
இதை போட்டுட்டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணால் போதும், அதுவே ட்ரை ஆகி விழுந்துடும். அப்படி காயலை அப்படின்னா டென் மினிட்ஸ் கூட எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வாஷ் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.